Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் திரைப்படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த திரைப்படம் தியேட்ரிக்கல் ரிலீஸாக இல்லாமல் ஓடிடி தளமான நெட்ஃப்ளிக்ஸில் தாங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் டப்டு வேர்ஷனில் hindi, malayalam, telugu, கன்னடாலையும் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுங்க. Sashikanth டைரக்ட் பண்ணியிருக்கிற இந்த திரைப்படத்தில் Madhavan, Nayanthara, Siddharth, Meera Jasmine and Kaali Venkat, Nassar, Vinay வர்மான்னு நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. meera jasmine கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு அப்புறம் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லலாம். அதோட மாதவனும் சித்தார்த்தும் சேர்ந்து நடிச்சிருக்கிற மூணாவது திரைப்படம் இதுன்னு சொல்லியே ஆகணுங்க. Sashikanth இயக்கத்தில் முதல் திரைப்படமான இந்த திரைப்படம் ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா கான்செப்டில் எடுத்திருக்கிறாரு. சுமன் குமார் தான் இந்த படத்திற்கு கதை எழுதியிருக்கிறாருங்க. ஹிந்தி வெப் சீரியஸான the family மேனுக்கும் இவர் தான் கதை எழுதியிருக்காருன்னு சொல்ல முடியும். படத்தினுடைய டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தான் கதை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். டெஸ்ட் அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்டுக்கு வர்ற எக்ஸாம் மட்டுமே கிடையாதுங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா சோதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நமக்கு டெஸ்ட் தான் மனுஷங்களுடைய உண்மையான ரூபமே, அவங்களுடைய பர்சனல் ஸ்பேஸ் தான். இதை பெருசாக யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்களுடைய சைலண்டான சிந்தனைகளும் ஃபீலிங்ஸும் ஒரு படமாக எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருக்கும்? ஆமாங்க, இதைத்தான் டெஸ்ட் படம் நமக்கு கொண்டு வருது. நம்ம ஒரு நல்ல ஃபார்மில் இல்லைன்னு வருத்தப்படுகிற கிரிக்கெட்டர், குழந்தை பெற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற இருக்கக்கூடிய ஒரு டீச்சர், தன்னுடைய ப்ராஜெக்டை சக்ஸஸ் ஆக்கி காட்டணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட், இந்த மாதிரி இவங்க மூணு பேரோட வாழ்க்கையோட ஜேர்னி தான் டெஸ்ட். அர்ஜுனா நடிச்சிருக்கக்கூடிய சித்தார்த் கிரிக்கெட்டரா இருக்காரு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான டெஸ்ட் மேட்ச் சென்னையில் நடக்குது. அதில் இவர் கலந்துக்கிறாரு. ஆனால் நமக்கு இதுவே கடைசி மேட்சாக ஆயிடுமோ அப்படின்னு பயப்படவும் செய்கிறாரு. இவருடைய இந்த நிலைமை இவரோட குடும்பத்தையும் சேர்த்து தான் பாதிக்குது. அர்ஜுனுக்கும் ஒய்ஃபா பத்மாவா நடிச்சிருக்கிறாங்க meera jasmine. அப்புறம் இவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்குங்க. அதுக்கு அடுத்து குமுதாவா நடிச்சிருக்கக்கூடிய நயன்தாராவும் சரவணனா நடிச்சிருக்கக்கூடிய மாதவனும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கிறாங்க. இவங்களுடைய லைஃப்ல நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. நிறைய கடன் இருக்கும். அதோட குமுதாவுக்கு அம்மாவாக முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. இதுக்கு சரவணன் பெருசா இன்ட்ரெஸ்ட் காமிச்சிக்க மாட்டாரு. என்னதான் இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அன்புனால இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த மூணு கேரக்டர்ஸும் அவங்க வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முடிவு சரியானதா இல்லை தப்பா அப்படிங்கிற எக்ஸ்ப்ளோர் பண்ற விதமா இருக்கு. இதுல இவர் கேரக்டரோட வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயமே நடக்கும். கண்டிப்பாக இந்த ட்விஸ்ட்டை ஆடியன்ஸ் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த டைரக்டரோட மக்கள் கனெக்ட் ஆயிருக்காங்களா இல்லையா, கண்டிப்பாக இந்த ட்விஸ்ட் அவங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. படத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு கேரக்டரும் எப்படிப்பட்டவங்கன்னு ரொம்ப டீட்டெயில்டாக காமிச்சிருக்கிறாரு இயக்குனர். இவங்க மூணு பேருமே ஒரு யதார்த்தமான கேரக்டர்ஸ் தான். அதாவது இவங்களுடைய எமோஷனாக இருக்கட்டும், இல்லை இவங்க எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே காம்ப்ளிகேட்டடாக தாங்க இருக்கும். யாராலையுமே மனுஷங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க எடுக்கக்கூடிய முடிவு, அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி தான் இந்த படத்தில் காமிச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய ஸ்டார்டிங்கிலிருந்து எண்டிங் வரைக்கும் கிரிக்கெட் சீன் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சரவணனும் அர்ஜுனும் அவங்கவங்க ஃபீல்டில் ரொம்ப ஜீனியஸ் தான் இருக்கிறாங்க. ஒரு சிலவங்களுக்கு தான் அதிகப்படியான டேலண்ட் இருக்கும். அவங்க எப்படி கஷ்டப்படுவாங்க, சொசைட்டியோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இவங்க மேலே ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய மென்டல் டென்ஷன், ப்ரெஷர் அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக காமிச்சிருக்கிறாரு இயக்குனர். மீரா ஜாஸ்மினோட கேரக்டர் பத்மா ஒரு சீனில் ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கும் சித்தார்த்துக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் போகும். அதில் இவங்க ரொம்ப எமோஷனாக எல்லாமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. சிங்கிள் பேரண்ட்டாக இவங்க காமிக்கிற கோபம், ஃப்ளஸ்ட்ரேஷன்ஸ்னு எல்லாமே ரொம்ப ஜென்யூனாக இருந்ததுங்க. சித்தார்த்தோட அர்ஜுன் கேரக்டரை ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா ரோபோ அப்படின்னு தாங்க சொல்லணும். இவர் பெருசாக எமோஷன்ஸை வெளியே காமிச்சிக்கவே மாட்டார். எப்போவுமே கண்ட்ரோல்டாக இருப்பார். ஆனால் கிரிக்கெட்டராக இவருக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது தான் இவருடைய எமோஷன்ஸ் வெளிப்படும். நயன்தாரா மற்றும் மாதவனுடைய கெமிஸ்ட்ரி ரொம்ப பக்காவாக ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி ஸ்ட்ராங்காக நிற்கிறதுனால நயன்தாராவுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒரு படி மேலே இருக்குன்னு கூட நம்ம சொல்ல முடியும். மாதவனுடைய யதார்த்தமான நடிப்பு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. மொத்தத்தில் ஒரு சூப்பரான திரைப்படம் தான் இந்த டெஸ்ட் திரைப்படம். கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை நீங்கள் ஃபேமிலியோட தியேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Third Eye ரிப்போர்ட்ஸை பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.